Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை எதுவும் அசைக்க முடியாது. ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பனிரெண்டு ஏழாவது வசனம். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். கர்த்தரின் திடனுள்ள மக்களை. அண்மையில் காஷ்மீரில் நடந்த டெரர் அட்டாக்கில் இதில் இருபத்தெட்டு உயிர்கள் பலியாயின. இவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? ஏன் இந்த கொடுமை? சில தினங்களுக்கு முன்தான் திருமணமான தம்பதியினர் தன் கண் பார்க்க தன் கணவனை சுற்றி கொன்றதை கேள்விப்பட்டோம். நம் மனம் பதறுகிறது, வேதனைப்படுகிறது. தினமும் ஏதோ ஒரு மூலையிலிருந்து இது போன்ற துர்ச்செய்திகள், இதனால் எல்லாருடைய மனமும் கலங்குகிறது. ஆனால் நாமோ ரட்சிக்கப்பட்ட ஜனமோ இது எல்லாருக்கும் துர்ச்செய்தி தான், நமக்கும் தான். நமக்கு இதையும் தாண்டி இந்த செய்தி நமக்கு ஜெப குறிப்பாக மாற வேண்டும். நம் தேசம் அமைதலாக இருக்கவும், எல்லைகளில் பாதுகாப்பாக இருக்கவும் துன்மார்க்கனை கர்த்தர் சந்திக்க வேண்டும் என்று நாம் மன்றாடி ஜெபிக்க வேண்டும். இந்த செய்தியின் மூலம் தங்களை வேண்டிக் கொள்வது தேசத்தின் பாதுகாப்பிற்காக, சபைகள், போதகர்கள், மிஷினரிகள் பாதுகாப்பிற்காக, ஊழியத்திற்காக நாம் எப்போதும் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது தேவ கட்டளை. நம் குடும்பத்திற்கு, நம் பிள்ளைகளுக்கு ஜெபிக்க நேரம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தேசத்திற்காகவும் தலைவர்களுக்காகவும் திருச்சபைகளுக்காகவும் ஜெபிக்க மறவாதீர்கள் என்று என்னுடைய இரு கரம் கூப்பி உங்களை நான் கெஞ்சி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் யோசேப்பை விற்று போட்ட யோசேப்பின் சகோதரர்கள் தங்கள் தகப்பனிடம், யோசேப்பு இறந்துவிட்டான், பாருங்கள் இவனுடைய அங்கியை என்று காட்டினார்கள். அந்த அங்கியை வெள்ளாட்டுக்கடாவின் இரத்தத்தில் தோய்த்திருந்தார்கள். யாக்கோபு இதை பார்த்து நம்பி அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கி துக்கித்து கொண்டிருந்தான். இது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கு கிடைத்த துர்ச்செய்தி. யாக்கோபு வேதனைப்பட்டது போல அவனை சுற்றி இருந்தவர்கள் வேதனைப்படுத்திருக்க மாட்டார்கள். ரெண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களில் தாவீது தன் மகன் அப்சலோம் இறந்ததை கேள்விப்பட்டு புலம்புகிறான். அவனால் இவனுக்கு பெரிய பிரச்சனை தான், இருந்தால் பெற்ற பிள்ளை அல்லவா, அழுகிறான். இது ஒரு தகப்பன் தன் மக்களை பற்றி கேள்விப்படும் துர்ச்செய்தி. அந்த தகப்பனுக்கு அதிக வேதனையை கொடுத்தான். யோபு புஸ்தகத்தில் முதல் அதிகாரத்திலேயே யோபு சகலத்தை இழந்துவிட்ட துர்ச்செய்தி அவன் அடைந்த வியாகுலத்திற்கு அளவே இல்லை. இதில் விசேஷம் என்னவென்றால், இத்தனையும் இழந்து துர்ச்செய்தியை கேட்டும் இவன் தரையிலே விழுந்து தேவனை பணிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் தேவனை விட இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். இது யாவருக்கும் தெரிந்தது. இந்த இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தைத்தான் அநேக போதகர்கள் எடுத்து மேன்மையாக பிரசங்கம் பண்ணுகிறார்கள். ஆம், உண்மைதான், சரியானதும் தான். ஆனால் இவன் சகலத்தை இழந்த செய்தியை கேட்டு தேவனை பணிந்து கொண்டு தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை, பாவம் செய்யவும் இல்லை என்ற இந்த வாக்கியம் இருக்கிறத யோபு ஒன்றாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை.
இது புத்தகத்தின் ஹைலைட். இதுதான் விசுவாசிகளாகிய நமக்கு என்றென்றும் நின்று பேசுகிற வாக்கியம். இரண்டாவது துர்ச்செய்தி, பிசாசும் உலக மக்கள் கொடுக்கும் துர்ச்செய்திகள். இவைகள் இன்னும் நடக்கவில்லை, ஆனால் கடந்த காலத்தை வைத்து இவர்களாகவே இவர்கள் அனுபவத்தை வைத்து கணித்து ஒரு தீர்க்க தரிசனமாக உண்மை போல பரப்புவது. இனியெல்லாம் வேலை கிடைக்காதுங்க, திருமணத்திற்கு அப்பழுக்கற்ற பெண் மணமகனு கிடைக்கவே கிடைக்காதுங்க, எல்லா விலையும் ராக்கெட்டு போல ஏறிக்கொண்டிருக்கிறது, வீடு கட்டவே முடியாது, குடும்பம் நடத்துவது கஷ்டம், கொள்ளை நோய் வரும் பரவும், மருந்தெல்லாம் சரியான மருந்து கிடையாது, அதுலேயே கலப்படம், அது முடியாது இது முடியாது, அது மோசம் இது மோசம் என்று பரப்பி கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு இதில் ஒரு அலாதி பிரியம். இவர்கள் தான் நெகட்டிவ் பர்சன்ஸ், மனு குலத்தை பொல்யூட் பண்ணுகிறவர்கள். யார் வேண்டுமானால் நம்பட்டும், பயப்படட்டும். விசுவாசியாகிய ஆண்டவருடைய மக்கள் நாம் இதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய ப்ரொவைடர், போஷிப்பவர் நம் தகப்பன் கர்த்தர். அவர் களஞ்சியம் எப்போதும் எல்லாவற்றாலும் நிரம்பி வழிகிறது. ஜீவிய காலமெல்லாம் நன்மையும் கிருபை உன்னை தொடரும் என்றுதான் சொல்லியிருக்கிறார். வானத்திலிருந்து ஆகாரம் பனிரெண்டு நாற்பது ஆண்டுகள் சுமார் இருபது லட்சம் பேருக்கு மூன்று வேளையும் கொடுத்து வனாந்திரத்தில் வழி நடத்தவர் அல்லவா? கண்மலையை பிளந்து வனாந்திரத்தில் தண்ணீரை ஆறாக ஓடச் செய்தவர் அல்லவா? பெட்ரோல் ஒரு லிட்டர் ஆயிரம் ரூபாய்க்கு விற்றாலும் பணம் கொடுப்பவர் அவர்தான். பெட்ரோலை உருவாக்கி தருவார். இதை கேட்கிறவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதற்காக நீங்கள் யோவான் ரெண்டு ஒன்பதை வாசியுங்கள். பச்சை தண்ணீரை, ருசியற்ற மனமில்லாத பச்சை தண்ணீரை மனமுள்ள உபயோகமுள்ள நிறமுள்ள திராட்சை ரசமாக மாற்றி தரவில்லையா? ஐந்தப்பம் ரெண்டு மீன் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலாக போஷித்து மீதி பனிரெண்டு கூட எடுக்க வைக்கவில்லையா? வனாந்திரத்தில் ஒரு மாதம் நான்வெஜ் காடைகளை குவியலாக குவிக்கவில்லையா? இதெல்லாம் அப்பங்க என்பீர்களான்னு அப்பத்தான். இன்றும் என்றும் செய்வார், எனக்கு செய்வார் என்று உறுதியாக விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணினால் உங்களுக்கு உண்டு. ஒவ்வொரு வீடும் பெட்ரோல் பங்க்குங்க வரலாம். யாருக்குன்றது ஆச்சரியம், அற்புதம் நடக்கும். வீட்டில் இருக்கிற தண்ணீரை ரெண்டு கெமிக்கல்ஸ் போட்டால் பெட்ரோல். எல்லார் வீட்லேயும் பெட்ரோல் பங்கு தான். நான் விசுவாசிக்கிறேன் சகலத்தை சம்பூரணமாக இறுதி வரை கொடுப்பார் என்று. மூன்றாவது துர்ச்செய்தி, நாமே நமக்குள்ளே யோசித்து தீர்க்க தரிசனமாக பேசுவது, நினைப்பது, சிந்திப்பது. நான் எதுக்கு லாய்க்கில்லை, நம்ம பயபக்தியெல்லாம் ஒன்று கிடையாது. என் ஜெபத்தை எப்படி கேட்பார்? அந்த அன்பிற்கு நான் பரிசுத்தமான் இல்லை, எனக்கு இந்த நோய் தீராது. யாருக்கு தீர்ந்தது இப்படிப்பட்ட நோய் வந்து யாருக்கு தீர்ந்தது? எங்கள் குடும்பத்தில் பரம்பரையில் எல்லாருக்கும் சுகர் உண்டு, எனக்கும் வரும், நீ வந்துடும். இப்படிப்பட்ட மக்களே உஷாராயிருங்கள். வெளியிலிருந்து திருடன் வந்து வீட்டை கொள்ளை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாமே நம்முடைய வீட்டை திறந்து, ஆத்மாவை திறந்து, இருதயத்தை திறந்து கொள்ளையடிக்க ஒப்பு கொடுக்கிறோம். பிசாசு ஈஸியாக வந்து உள்ளே இருக்கிற வசனம், வாக்குத்தத்தம், விசுவாசம், தைரியம், அன்பு எல்லாவற்றையும் கொண்டு போய் விடுவான். இதற்குத்தான் எல்லா காவலோடு இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும்.
யோபு சொன்னது போல, அவர் எனக்கு என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், எனக்கு என்று குறித்ததை நிறைவேற்றுவார். எப்போ சொன்னானுங்க? ரோட்டில் வந்து போது சொன்னான், நான் பொன்னாக விளங்குவேன். நான் விளங்கினானே. மக்களே, எதை எந்த செய்தி வந்தாலும் அதை ஜெப குறிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். பூமியிலே கிருபையும் நியாயத்தையும் நீதியும் செய்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் என்னுடனே இருக்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார், போஷிக்கிறவர், வழிநடத்துகிறவர் அவர், எனக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நானும் என் குடும்பம் ஒரு நாளும் எதற்கு தாழ்ச்சி அடைவதில்லை. அப்படித்தானே சங்கீதம் இருபத்தி மூணு சொல்லுகிறது. பிரகாசம் அடைவோம். எங்களை பிரகாசிப்பிக்கிற தேவன் அவர். அவரை பார்த்த முகங்கள் பிரகாசம் அடையும். நீதிமானை பசியினாலே வருந்த விடார், நீதிமான் திருப்தியாக சாப்பிடுவான். வசனம் சொல்லுகுதுங்க. மற்றவர்களுக்கு கொடுப்போம். ஆவிக்குரிய ஆபிரகாமின் சந்ததி நாங்கள். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டு. நாங்கள் சுதந்திரவாளி என்று சத்தமாக உறுதியிட்டு அறிக்கை செய்துவிட்டு திடனாயிருங்கள். நீங்கள் நம்பினது அவராலே வரும். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. எந்த செய்தியும் உங்களை அசைக்க முடியாது. அப்படி நீங்கள் வேலி அடைத்து உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, உலகத்தில் எது நடந்தால் என்ன, நடக்காவிட்டால் என்ன, எங்களை எந்த தீங்கும் பாதிக்க நீர் விடமாட்டீர். வறட்சி, ஏழ்மை, நோய், பயம், மனித பயம், எந்த பயமும் எங்களை தாக்காது. நாங்கள் உம்மை நம்பி திடனாயிருப்போம். எல்லா பக்கம் வறட்சியாக இருந்தாலும் நாங்கள் செழிப்பாயிருப்போம், வாழ்வோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் பக்கத்தில் ஆயிரம் பேர், வலப்பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் என்னை ஒன்று அணுகாது. நீதிமானாகிற சிங்கத்தை போல தைரியமாக நிற்பேன். எந்த துர்ச்செய்தியும் என்னை ஆள அனுமதிக்க மாட்டேன். ஆமேன். ஹல்லேலூயா.